வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல bangladesh பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். திரு ஜெய்சங்கர் அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய பதவியேற்பு விழால கண்டு கலந்துகிட்டதும் அதன் பிறகு அங்க ஒரு முக்கியமான சில சந்திப்புகள் நடந்ததை பத்தி டீட்டெயிலாக ஒரு காணொலி போட்டோம். அதன் பிறகு அவர் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப்படுது. bangladeshல அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் இவங்க மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்களும் அமெரிக்காவும் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா அப்படின்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், ஆமா நாங்கள் இதை பிரீஃபாக டிஸ்கஸ் பண்ணணும், இதற்கான டீட்டெயிலே இப்போ நான் சொன்னால் அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு.
Yes, we had a brief discussion on Bangladesh. Uh, I don't think uh, it's appropriate I get into more details.
அதன் பிறகு இன்னொரு கேள்வி அவர்கிட்ட இருந்து கேட்கப்படுது. அந்த இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஓன்னு சொல்லக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு மேலே காலிஸ்தானிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இது பத்தி நீங்க பேசுனீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை இதை பத்திலாம் பெரிய லெவலில் நாங்கள் பேசிக்கலாம், ஆனால் இந்த தாக்குதல் கண்டனத்துக்குரியது, இதுல சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்றாரு. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் மெசேஜ் இருக்கு. இந்தியாவுடைய தூதரகம் தாக்கப்பட்டது அவருடைய லெவல்ல வெளி வெளியுறவுத்துறை அமைச்சரா அதை பத்தி அவர் டிஸ்கஸ் பண்ணலை அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது ஒரு பெரிய அஜெண்டா விஷயமா இல்லை. ஆனா bangladeshல இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் நிச்சயமா அங்க ஒரு பேசும் பொருளா மைய பொருளா இருந்திருக்கு. இதை பேசினது இவர் வந்து யார்கிட்ட பேசியிருக்காங்கன்னா யூஎஸோட state secretary Marco Rubio. Marco Rubio பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஒரு ஒரு கிரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு அதிகாரி, அமெரிக்காவுடைய இராணுவத்தில் அதுவும் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் கமாண்டோ படைப்பிரிவில் ஒரு கர்னலா இருந்து ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. இந்தியாவை பற்றியான புரிதல் அப்படின்றது அவருக்கு ரொம்ப தெளி தெளிவாக இருக்கு. இந்தியா அமெரிக்க உறவுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமா கடந்த காலங்களிலும் இருந்திருக்காரு. ஈவன் டெமோக்ராட்ஸ் ஆட்சியில் இருந்தபோது கூட இவர் இருந்திருக்காரு. ஸோ இவரும் ஜெய்சங்கரும் ஒரு நண்பர்களாகவும் இருக்காங்க. இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பழைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இதை பத்தி பேசுறாங்க அப்படின்ற போது வெகு விரைவில் சில முக்கியமான நடவடிக்கைகளை நம்ம வந்து கிரவுண்ட்ல பார்க்க முடியும். அங்க நடத்தப்படக்கூடிய தாக்குதல்ல இங்க இருக்கக்கூடிய மக்கள் கோவப்படுறது கொந்தளிக்கிறது நமக்கு புரியுது. பட் இன்னொரு நாட்டுக்குள்ள ஒரு சரியான திட்டம் இல்லாமல் ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் உள்ள போயிட்டு வெளியில அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியில வராம போனோம் அப்படின்னா அது ரொம்ப பிரச்சனையாயிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்திய ராணுவம் உள்ள போச்சு, ஒரு தனி நாடை உருவாக்கி கொடுத்தோம். கொடுத்துட்டு அடுத்த நாள் இந்திய ராணுவம் கிளம்பி வந்தாங்க. ஸோ எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி நம்ம கிட்ட தெளிவாக இருந்தது. அதே மாதிரி நீங்க இலங்கையில பார்த்தீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டா மிஸ் ஆச்சு. ஒருத்தர் ஒருத்தர் இவங்க பார்ட்னர்ஷிப்பு, இவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பார்ட்னர்ஷிப்பு, அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா இல்லை, நமக்கு இந்த இன்டர்வென்ஷன் தேவையா அப்படின்ற அளவுக்கு கூட அந்த கேள்விகள் சர்க்கிள் வந்து எழுப்பப்படுது. ஸோ இந்த சூழ்நிலையில இப்போ bangladeshக்குள்ள ராணுவம் போக முடியுமா? இந்திய ராணுவம் நிச்சயமா போக முடியும். தாக்குதல் நடத்த முடியுமா? முடியும். ஆனா தேவையா? அதனால நம்ம என்ன அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல தெள்ளந்தெளிவா ஒரு மூவ் ஆயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். குவாடை பத்தி சில கேள்விகள் கேட்கப்படுது. அதை வந்து குவாடில் பத்தி பேசும்போது it will be a force for global good அப்படின்றது. ஃபோர்ஸ் அப்படின்றது ஒரு வலிமையான அமைப்பு, உலக அமைதிக்கு ஒரு வலிமையான அமைப்பா இது இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த உலக அமைதி அப்படின்றிருந்தாலும் அங்கே வலிமை அப்படின்றதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி குவாட் அமைப்புகள் யாராவது தன்னிச்சையா எல்லைகளை மாற்றி அமைக்கிறது இந்த மாதிரி போன்ற நடவடிக்கைகளை குவாடை எதிர்க்கும் அப்படின்றாங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே சீனாவை வந்து சொல்றாங்க. இது லேண்ட் பவுண்டரின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லை இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாக்கும் மட்டும்தான். ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் கடல் எல்லை தான் இருக்கு. ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா கடல் இருக்கு. அமெரிக்கா ரொம்ப தூரமாக இருக்கு. ஸோ இது இந்தியா ஸ்பெசிஃபிக்காக இந்த வேர்டை ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. குவாடோட நடவடிக்கைகள் வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமாகும், இன்டென்சிஃபையாக இருக்கும் அப்படின்ற பாயிண்ட் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பதவியேற்க பிறகு நான்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சந்திக்கிறது ஃபர்ஸ்ட் மீட்டிங், ஒரு அலையன்ஸ் மீட்டிங். இப்போ நேட்டோ அப்படின்ற ஒரு அலையன்ஸ் இருக்கு, you two ஐ டூன்னு ஒரு அலையன்ஸ் இருக்கு, ஆக்கஸ் அப்படின்ற ஒரு அலையன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூஎஸ் ஸ்பெசிஃபிக்காகவே சில அலையன்சஸ்லாம் இருக்கு. ஆனால் அது எல்லாமே இல்லாமல் குவாடோட முதல் மீட்டிங் கொண்டு வராங்க அப்படின்ற போது ட்ரம்ப் அவர்கள் இண்டோ பசிபிக்ல நிச்சயமா வரக்கூடிய காலங்களில், அதாவது இந்த வருடம் கிடையாது, பட் வரக்கூடிய காலங்களில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக எடுத்துக்கலாம். இப்போ யூனிஸ் உள்ள சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த இது பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. இது யூனிஸோடைய அந்த இன்ட்ரீம் அரசாங்கம்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு அமைச்ச ஒரு சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்கள் மிஸ்இன்ஃபர்மேஷன் சோசியல் மீடியால சமூக வலைத்தளங்கள்ல ப்ராபகண்டா பண்ணாலோ இல்லை மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய தவறான தகவலை பரப்பினாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் மாணவர்கள் மேலேயும் அதே மாதிரி பள்ளியார் மற்றும் கல்லூரி நிர்வாகத்தின் மேலேயும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து இந்த மாணவர் புரட்சி இதெல்லாம் வந்து இந்த திரைப்படங்கள்ல வர மாதிரி திரைப்பட ஹீரோக்கள் அப்படின்னு நிஜமா வந்து வானத்துல வந்து குதிச்சு ஒரு இதை ஓவர் நைட்ல எல்லாம் மாத்தியே காமிச்சிருவாங்க, நாட்டையே மாத்தி காமிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இப்போ ரியாலிட்டி என்னன்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இதே மாணவர்களுக்கு இப்போ இவங்க வந்து தடை போடுறாங்க, இதற்கு வந்து எதிர்ப்பு வருது. bangladesh நேஷனல் பார்ட்டி அவங்களுடைய இதனால வரைக்கும் அவங்க சைலண்டா இருந்தாங்க. இப்போ அவங்களும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தேர்தல் வேணும்னு சொல்லிட்டு. தேர்தல் வேணுன்றது மட்டும் இல்லாம யூனிஸுக்கு ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் அப்படின்றத முதல்ல சொல்லியிருந்தாங்க, நிபந்தனையற்ற ஆதரவுன்ட்டு. இப்போ அப்படிலாம் நிபந்தனையற்ற ஆதரவுலாம் பண்ண முடியாது, கேஸ் டு கேஸ் பிரச்சனையின் பேர்ல தான் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஒரு சில பிரச்சனைகள் தேவைப்பட்டால் அவங்க பண்ணுவோம், இல்லை இல்லாமல் இருப்போம்னு சொல்லிட்டு. ஸோ பிஎன்பிக்கும் கலிதாசி அவர்களோட பார்ட்டிக்கும் இந்த யூனிஸ் அரசாங்கத்துக்கும் கூட இருக்க அடிப்பொடிங்களுக்கும் கிளியர் கட்டாக ஒரு வெஜ் உருவாகிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் bangladesh நேஷனல் பா பார்ட்டியோட இப்போ ஷேக் ஹசீனா அவர்களுடைய பார்ட்டியான அவாமி லீக் அவங்களும் ரொம்ப ஆக்டிவாக வெளியில லாபி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த போராட்டங்கள் திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஸோ ஜூன் மாதம் இந்த நாட்டில் தேர்தலை நடக்காட்டி இது ஒரு பெரிய ஒரு இதை நோக்கி அன்ஸ்டெபிலிட்டி இன்ஸ்டெபிலிட்டி நோக்கி போகும். ஒரு பெரிய இன்னொரு மாதிரியான அதே மாதிரியான ஒரு சூழல் திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கு. இப்போ யூனிஸ் வந்து என்ன பண்றாருன்னா, எங்களுக்கு ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் அதிகமாக வராங்க, இங்கே வந்து மனித உரிமை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இது ஒரு ஒரு ஹியூமனிடேரியன் கிரைசிஸ், இந்த இடத்துல இவங்க எங்க நாட்டுக்குள்ள வராம bangladeshக்குள்ள வராம ரக்கைன் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அராக்கன் ஆர்மியோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலேயே ஒரு பஃபர் ஜோன் ஒன்று கிரியேட் பண்ணி நீங்க அங்க வைங்க அப்படின்ட்டு. இது எவ்வளோ பெரிய ரெட்ட வேஷம் பாருங்க. இதே நிலைமை தான், இதே ஸ்டாண்டர்ட் தான் இஸ்ரேல் எடுக்கிறாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் இந்த காசா பிரச்சனைகள்ல இதை தான் எடுக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே எதிர்த்தாங்க, இல்லை அதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, சொந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் அகதிகளாக வைக்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ அதே சொல்யூஷன் தான் யூனிஸோடைய எக்ஸ்பர்ட் இந்த அட்வைஸு நாலு அடி போடிங்கெல்லாம் இங்கே கொடுக்குறாங்க. அது தவிர வந்து இவங்களால மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட காசு இல்லை, தயவுசெய்து கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவுடைய அந்த மனித உரிமை சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்புக்கு இவங்க இது பண்ணுறாங்க. அந்த அமைப்போடைய high commissioner, U N high commissioner for human rights Volker என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆகஸ்ட் செப்டம்பர்ல நடந்த பிரச்சனையில ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதத்துல நிறையா பேர் உயிரிழந்திருக்காங்க, நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் சொத்துக்கள் சூறையாடப்பட்டுச்சு, நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க, வாயில விவரிக்க முடியாத வன்கொடுமைகள்லாம் நடந்துச்சாங்க. அதை இது பண்றதுக்கு ஒரு இண்டிபெண்ட் கமிஷனை வந்து செட் பண்ணாங்க. அதோட என்கொயரி முடிஞ்சு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள இந்த ரிப்போர்ட்டை நாங்கள் வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க போய் காசு கேட்குறாங்க. ஐநா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்கள் எவ்வளோ பேர் நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, எவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்கன்ற அந்த வெள்ளை அறிக்கையை நாங்கள் உங்களுக்கு பிப்ரவரி மிடில் கொடுப்போம் அப்படின்ட்டு. அந்த அறிக்கை மட்டும் அன்பயஸ்டாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, கவ bangladeshோடைய கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படும். ஆனால் அந்த ரிப்போர்ட் பயஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஐநாவோட ஹியூமன் ரைட்ஸும் இன்னைக்கு சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது. bangladesh போய் சைனாவோட காலில் விழுந்து சில கன்செஷன் வாங்கினாங்கன்னா இந்த இடத்துல அவங்க தப்பிக்கிறதுக்கான வேலையை நடக்கும். பட் ஐநாவோடைய அமைப்பே ஒன்றுமே இல்லை அப்படின்றதான் இன்னைக்கு நிதர்சனமான இல்லை. எந்த நாடுமே மதிக்கிறது கிடையாது. அது டோட்டலாக ஒரு டிஃபங்க்ட் ஆர்கனைசேஷன் தான் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சைனாக்கு இவருடைய ஸ்பெஷல் அட்வைசர் ஒருத்தர் போறார். அதாவது இவரே ஒரு ஸ்பெஷல் அட்வைசர், இவர் சீஃப் ஸ்பெஷல் அட்வைசர், இவருக்கு கீழே இன்னொரு ஸ்பெஷல் அட்வைசர். இவர் போயிட்டு சைனால போய் கையில காலில் விழுந்து மூணு பர்சன்ட் வட்டியை தயவுசெய்து ஒரு பர்சன்டாக குறைங்க, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்டாவது குறைங்க, முப்பது வருஷம் இருக்கக்கூடிய இஎம்ஐயை வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கக்கூடிய இஎம்ஐயை முப்பது வருஷமா பண்ணுங்கன்னு சொல்லி சைனால போய் பிச்சை எடுத்து கடைசியில் சைனா வந்து ஓகேப்பா, நீ பாகிஸ்தான் அளவுக்கு பிச்சைக்கார நாடு கிடையாது, நீ வந்து ரீபேமெண்ட் நல்லா இருக்கு, அதனால வந்து உங்களுக்கு டென் இயர்ஸ் நாங்கள் கன்செஷன் தரோம். ஸோ இருபது வருஷத்தில் கட்ட வேண்டிய லோனை வந்து நீங்கள் முப்பது வருஷமாக கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கன்செஷன் கொடுத்துருக்காங்க. bangladesh இல் கார்மெண்ட் டிப் ஆகிறதுனால நீங்கள் டியூட்டி ஃப்ரீயாக ஒரு மூணு வருஷத்துக்கு மட்டும் எந்த ஒரு டியூட்டியும் இல்லாமல் நீங்கள் சைனாக்கு ஏற்றுமதி செய்யலான்னு. பேசிக்கலாக இது என்ன நடக்குதுன்னா, இவங்க டியூட்டி ஃப்ரீயாக bangladesh லேருந்து சைனாக்கு அனுப்புவாங்க, அது சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு போகும். ஏன்னா bangladesh லேருந்து இப்போ ஒரு ஏற்றுமதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ரூல். பட் இதில் ஒரு உள்குத்து இருக்குது. அது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க தயவுசெய்து கமெண்ட்ஸில் போடுங்க, அப்போ தான் நம்ம ஒரு டிஸ்கஷனாக நாமளும் நிறையா கற்றுக்க முடியும். இப்போ இந்த கலவரம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது யூனிஸோடைய ஃபோக்கஸ் இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் வந்து ஹசீனா அரசாங்கத்தில் ரொம்ப மாணவர்கள் மேலே அடக்குமுறையெல்லாம் பார்த்துட்டு அந்த யூனிஃபார்மை பார்த்தாலே வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மக்களுக்கெல்லாம் வந்து வெறுப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் போலீஸ் ஃபோர்ஸில் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும், காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு பேசணும், அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், இதை தான் எல்லாருமே பண்ணுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யூனிஃபார்மை மாற்றிட்டாங்க. சடனாக ஒரு புது யூனிஃபார்ம் கொடுத்து அதுவே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்குது. யூனிஸோட மூளைக்கு என்ன தோணுதோ அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அடிப்பொடி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ போலீஸ் ஃபோர்ஸ் யூனிஃபார்மை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்று நாலு லட்சம் பேர் போலீஸ் அங்கே, ஐயாயிரம் பேர் அவங்களுடைய ரேபிட் ஆக்ஷன் bangladesh போலீஸ், ஐம்பத்தோராயிரம் பேர் அன்சார் ஃபோர்ஸ் ஒரு துணை இராணுவப்படை. அது தவிர இன்னொரு ஒரு பதினேழாயிரம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெட்டாலியன் ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் மாதிரி மற்ற நம்மளுடைய ஆ ஆயுதப்படைன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸு. கிட்டத்தட்ட மூணே கால் லட்சம் பேருக்கு இப்போ இந்த நாடு இருக்கக்கூடிய நிலைமையில யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் பாருங்க, எவ்வளோ காசு செலவாகும், அதை வந்து நீங்கள் சேஞ்ச் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலேருந்து நோபல் பரிசு பெற்ற ஒரு மிகப்பெரிய முனைவர் அப்படின்லாம் சொல்லி இந்த ஆளை கொண்டு வந்துட்டு இந்த ஆள் கடைசியில் யூனிஃபார்ம் மாற்றுறது இது பண்ணா அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரே செஞ்சுட்டு போயிருக்கலாமே, யூனிஃபார்ம் மாற்றுறதுல என்ன பெரிய இதுன்னு நமக்கு தெரியல. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தகவல்கள் வருது. உல்ஃபா உங்களுக்கு தெரியும், நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இன்சர்ஜென்ட் ஏஜென்சி, இன்சர்ஜென்ட் குரூப்பு, அவங்களுடைய பல பேர் அரெஸ்ட் ஆகி bangladesh ஜெயிலில் இருக்காங்க. இப்போ சிட்டகாங்கில் இருக்கக்கூடிய அந்த ஜெயிலுக்கு பாகிஸ்தானுடைய high ranking I S I officials, I S I உளவு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இப்போ bangladesh வந்திருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. நேபாள் கரஸ்பாண்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அவங்க இந்த தகவல் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ மணிப்பூர், சிக்கிம், இந்த இது இந்த அருணாச்சல் பார்டரில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நம்மள சிஸ்டர் செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம வடகிழக்கு மாநிலங்களில் மீண்டும் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு போயிட்டு இருக்கு. இந்தியாவும் சைனாவும் இன்னொரு பக்கம் bangladesh ஐ பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் இல்லை ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்றத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். அதற்கான நடவடிக்கைகள் இப்போ ரொம்ப ஃபாஸ்டாகவே நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.